தயாராக இருக்கிறாங்களா சனாதனம் குறித்து? இந்தியா கூட்டணியவே முறியடிக்கிறேன்னு பேசுற அளவுக்கு இந்த சனாதன சிக்கல் வட மாநிலங்கள்ல எதிரொலிச்சது. வட மாநிலங்கள்ல எதிரொலிச்சதுக்கு காரணம் என்ன? இந்த காங்கிரசும் அதே மனநிலையில தான் இருக்கு. இன்னைக்கு பாஜக என்ன மனநிலையில இருக்கோ அதே மனநிலையில தான் காங்கிரசும் இருக்கு. பாஜக என்பது தனித்த ஒரு கட்சி அல்ல, காங்கிரஸ் என்பது தனித்த கட்சி அல்ல. ரெண்டு பேரும் கூட்டணி வைக்காத தனித்தனி கட்சிகள், அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் மாற்று அவ்வளவுதான். காங்கிரஸ் கொண்டு வந்த சட்ட திட்டங்களை பாஜக அமல்படுத்துது. நீட்டு சிக்கல் காங்கிரஸ் கொண்டு வந்தது. சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி சட்டங்கள் காங்கிரஸ் வரைவு கொண்டு வந்தது. இங்க இருக்கிற ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் காங்கிரஸ் வரைவு கொண்டு வந்தது. தேசிய பாதுகாப்பு, தேசிய கல்விக் கொள்கை காங்கிரஸ் கொண்டு வந்தது. இதே போல வேளாண் சட்டங்கள் காங்கிரஸ் கொண்டு வந்தது. இது எல்லாத்துக்கும் வரைவு போட்டது காங்கிரஸ், அதை செயல்படுத்துறது பாஜக. ரெண்டு பேருக்கும் பெரிய மாற்றம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து புதிதாக காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் அறிக்கை வெளியிடுறார். அந்த தேர்தல் அறிக்கையில கேஸ் சிலிண்டர் நாங்க 500 ரூபாய்க்கு கொடுப்போம், பெட்ரோலினுடைய விலையை 75 ரூபாய்க்கு கொண்டு வந்துருவோம், டீசலுடைய விலையை 65 ரூபாய்க்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு யாரு? ராகுல் காந்தியும் காங்கிரசும் திமுகவும் இன்னைக்கு சொல்றாங்க. இதே எண்ணெய் நிறுவனங்கள் விலையை உயர்த்தும் பொழுது, பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தும் பொழுது, எரிவாயுனுடைய விலையை உயர்த்தும் பொழுது, சிலிண்டருடைய விலையை உயர்த்தும் பொழுது இவங்க என்ன சொன்னாங்க? எண்ணெய் நிறுவனங்கள் உயர்த்தி கொள்றாங்க, அதை அரசாங்கத்தால் தடுக்க முடியாது. அரசாங்கத்தால் எண்ணெய் நிறுவனங்கள் உயர்த்துவதை தடுக்க முடியாத நீங்கள் எப்படி அதிகாரத்திற்கு வரும்பொழுது தேர்தல் அறிக்கையில நாங்க எல்லாத்தையும் குறைச்சிருவோம்னு பேசுறீங்க? அப்ப மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை இந்த அரசாங்கம், பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக இந்த கட்சிகள் தொடர்ச்சியா பண்றாங்க. ஐயா ஸ்டாலின் அறிவிக்கிறாரு 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இதே ஐயா ஸ்டாலின் கேஸுக்கு நாங்க 100 ரூபாய் மானியம் கொடுக்கிறோம், பெட்ரோல் டீசல் விலையில பெட்ரோலுக்கு லிட்டர் 5 ரூபாய்க்கும் டீசல் விலை 3 ரூபாய்க்கும் குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதே தேர்தல் அறிக்கையில வெளியிட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 3 ஆண்டு கால ஆட்சி காலத்துல எவ்வளவு பெட்ரோலினுடைய விலையை குறைச்சிருக்காங்க? 2 ரூபா. டீசலுக்கு எவ்வளவு குறைச்சிருக்காங்க? 1 ரூபா 40 காசு. அப்ப மீறி இருக்கக்கூடிய காசை யார் குறைப்பா? 100 ரூபா கேஸுக்கு மானியம் கொடுக்காத, கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்காத இந்த திமுக எப்படி சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு கொடுக்கும்? யார் காசுல இருந்து எடுத்து கொடுப்பாங்க? இந்த நாடு, இந்த மாநிலம் 8 லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கி வச்சிருக்கு. கேஸுக்கு மானியம் எப்படி கொடுப்பீங்க? இங்க அடிப்படை அத்தியாவசிய பொருள் விலை உயர்வுக்கு காரணம் இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வும் இந்த கேஸ் சிலிண்டர் விலை உயர்வும் தான். இதை தடுப்பதற்கு இந்த ஆட்சியாளர்கள் இதுவரை கொண்டு வந்த தனி தீர்மானம், எங்க அண்ணன் திருமா தான், எங்க அண்ணன் திருமா கேஸ் சிலிண்டர் விலை குறைப்புக்கு நாடாளுமன்றத்தில் பேசிய ஒரு காட்சி இருக்குதா? இல்ல பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கணும்னு பேசிய ஒரு காட்சிகள் இருக்கா? இல்ல. அவருக்கு பிரச்சனை அதுவல்ல. அவருக்கு தேவை இங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினருங்கிற பதவி. அந்த பதவியை வைத்துக் கொண்டு அந்த மக்களை ஏமாத்தணும், அந்த மக்களை வாக்கு செலுத்த வைக்கணும், அவ்வளவுதான். அண்ணன் திருமா மீது எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மரியாதை இருக்கு. ஆனால் அவர் செய்ய நினைத்ததை செய்து முடிக்க முடியுமா? திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் கூட்டணியில இருந்துட்டு ஒரு பொழுதும் அண்ணன் திருமாவால் சாதிக்க முடியாது. இன்னைக்கு பேசுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி பேசுற இவங்க, சமூக நீதி கோட்பாட்டில் பெரியாரின் வழி வந்தவர்கள் பேசுற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி கோட்பாட்டின் அளவுல எங்க அண்ணன் திருமாவுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்களா? ஏய், நீ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா எங்க அண்ணன் திருமாதான் முதலமைச்சரே ஆயிருக்க முடியும். அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பை இந்த திமுக எடுக்குதா? காங்கிரஸ் எடுக்குமா? இத்தனை ஆண்டு காலம் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சமூக நீதி பேசுற நீங்க, பெரியாரை தூக்கி பேசுற நீங்க, பாஜக தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், மத்திய அரசு தான் நடத்தணும்ன்றீங்க. எப்படி மத்திய அரசு நடத்தணும்? பீகாருங்கிற ஒரு மாநிலம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அங்க எந்த சாதி பெரும்பான்மை, எந்த சாதி குறைவா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எத்தனை விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்னு அவன் நிர்ணயமே பண்ணிட்டான். ஆனால் சமூக நீதி பேசுற பெரியாரின் வழி வந்த இந்த நபர்கள், திமுகவின் நபர்கள் இன்னமும் மத்திய அரசாங்கத்தை சொல்லிட்டு இருக்கிறான். இவங்க எப்படின்னா பாஜகவை விமர்சிக்கணும், பாஜகவை வீழ்த்தணும், இந்த ஒரு கொள்கையை மட்டும்தான் பேசுறாங்களே தவிர பாஜகவை நீ எப்படி வீழ்த்துவ? ஏதாவது ஒண்ணு பாஜகவை வீழ்த்துவதற்கான தத்துவம் திமுக இருக்கா? பாஜகவை நொறுக்குவதற்கான சட்டங்கள், திட்டங்கள் ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஏன்னா டேய், IPS படிச்சோன்ற பொய் சொல்லிட்டு ஒருத்தன் அண்ட புழுகு அண்ணாமலைன்னு தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வந்து இரவு 10:30 மணி 11 மணி வரைக்கும் பிரச்சாரம் பண்றான். உன்னால அற்ப காவல்துறை நீ வச்சிருக்கிற, உள்துறை உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல, தேர்தல் ஆணையம் வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, அதிகாரிகள் இருக்கிறாங்க, வழக்கு போட்டு உள்ள தூக்கி போட வேண்டியதான அண்ணாமலைய. இரவு 10:30 மணிக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்க முதல்ல ஒரு இடத்துல இதே ஐயா அண்ணாமலை இரவு 10:40க்கு பிரச்சாரம் பண்றாருன்னு நாங்கள் எடுத்து வெளியிட்ட பிறகுதான் செய்தி நிறுவனங்கள் வெளியிடுது, அதிகாரிகள் வெளியிடுறாங்க. 10:40க்கு பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு தேர்தல் ஆணைய விதியில இருக்கு. தேர்தல் ஆணையம் நாடக கம்பெனி இங்க வந்து வண்டியை போட்டு வெயில நின்று தூங்குறதுக்கு பதிலா நைட் நேரத்துல எவன் எங்க பணம் கொடுக்குறான், நைட் நேரத்துல எவன் பிரச்சாரம் பண்றான், இரவு நேரங்கள்ல எவன் எந்த வீட்டு கதவை தட்டுறான்னு போய் என்னைக்காவது கண்காணிச்சதுண்டா? அண்ணாமலை மீது இன்னைக்கு வழக்கு போட்டிருக்காங்க. நேற்று வந்து இரவு 10:30 மணி வரைக்கும் அவர் பரப்புரை பண்ணாரு அப்படின்னு வழக்கு. தேர்தல் நடத்தை விதிமீறல், தேர்தல் நடத்தை விதிமீறல் அதிகாரம் உங்க கையில இருக்குது, ஆவணங்கள் இருக்கு, சாட்சியங்கள் இருக்கு. அண்ணாமலையை ஏன் டிஸ்மிஸ் பண்ணல? அண்ணாமலைக்கு எதிராக நிறுத்தி இருக்கிற வேட்பாளரை முதல்ல பாருங்க. திமுக நிறுத்தி இருக்கிற வேட்பாளர் கணபதி ராஜ்குமார்னு ஒருத்தர் கோயம்புத்தூர்ல. அந்த கணபதி ராஜ்குமாருங்கிறவரு இதுக்கு முன்பாக மேயராக இருந்தவர். அவரு ஒரு ஒன்றிய செயலாளர். ஒன்றிய செயலாளருக்கு நீங்கள் திடீர்னு ஒன்றிய பாராளுமன்றத்துக்கு போங்க அப்படின்னு சீட்டை கொடுத்தா அவருக்கு என்ன தெரியும்? கோயம்புத்தூர்ல பிரச்சாரமே நடக்கலங்க, திமுக பிரச்சாரமே பண்ணல. ஏன் தெரியும்ல? அண்ணாமலைய வெல்ல வைக்கணும். அண்ணாமலையை ஏன் வெல்ல வைக்கணும்? 3000 கோடி மதிப்பிலான மித்துங்கிற போதை பொருள் தன்னுடைய சொந்த கட்சியை சார்ந்த ஜாஃபர் சாதிக் என்ற அயலகணி பொறுப்பாளர் திமுகவை சார்ந்தவர் கடத்தி அந்த வந்த காசுல உதயநிதி ஸ்டாலினுக்கு காசு கொடுத்திருக்காரு, ஸ்டாலினுக்கு காசு கொடுத்திருக்காரு, திமுகவுக்கும் இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் பணம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத மறைக்கிறதுக்கு இவர்கள் சிறைக்கு சென்றுவாங்களோங்கிற பயத்துல, உதயநிதி ஸ்டாலின் மாட்டிக்குவாரோங்கிற பயத்துல அண்ணாமலையை வெல்ல வைக்கிறதுக்கு பேக்கரி டீலிங். வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, அக்காவை நீ வச்சுக்க பேக்கரியை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு டீலிங் இருக்குல்ல, அதே தான் நடந்திருக்கு. தூத்துக்குடியில நயினார் நாகேந்திரன் நிக்கிறாரு பாஜக வேட்பாளராக, பாஜக அறிவிக்குது. அடுத்த நாள் காலையில நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில போய் போட்டியிடுறேங்கிறாரு. ஏங்க அப்படின்னு கேட்டா அங்க வந்து சூழல் சரியா இல்லை. எங்க? தூத்துக்குடியில. தூத்துக்குடியில ஏன் சூழல் சரியா இல்ல? எங்க அக்கா கனிமொழி நிக்கிறாங்க. அக்கா கனிமொழிக்காக தூத்துக்குடியை விட்டு கொடு, கோயம்புத்தூரை நாங்க விட்டு கொடுக்கிறோம் அப்படின்னு பேக்கரி டீலிங் பண்ணி திமுக பாஜகவோட சேர்ந்து கூட்டணியில நிக்குது. வெளியில பேசிக்குவான் பாஜக திமுக எதிரி, பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்க 1000 இருக்கு. இந்த பாஜக 10 ஆண்டு காலத்துல நாட்டின் பிரதமராக இருந்த மோடி அவர்கள் 10 ஆண்டு காலத்துல எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு? 10 ஆண்டு காலத்தில் எத்தனை தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறாரு? 10 ஆண்டு காலத்துல தமிழ் மொழிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு? இந்த 10 ஆண்டு காலத்துல எங்களுடைய வறுமைக்கு, எங்களுடைய வேலை வாய்ப்புக்கு, எங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதாவது ஒன்றுக்கு நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி நின்றுருக்காரா? அவரை நீ அப்படிதானே கேட்கணும். எதுக்குயா வர்ற? கேட்டா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இவரு நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது என்பது வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் இருக்குல்ல, அங்கு பறவைகள் வருடத்திற்கு ஒரு முறை வந்து போவது போல நாட்டின் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாரு. சரிங்க ஐயா, இன்னைக்கு வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் இருக்கிறது போல வந்துட்டு போறாருன்னு பேசுற நீங்க என்ன மசத்துக்கு வெள்ளை கொடையோட போய் வரவே தீரு? இதை கேட்கணும்ல. அப்புறம் என்ன மயிருக்கு இந்த படத்துல துபாய்க்கு அப்புறம் என்ன மயிருக்கு போனீரு, திருப்பி எதுக்கு இந்த ஊருக்கு வந்தீருன்னு கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி நாட்டின் பிரதமர் மோடி கேலோ இந்தியா திட்டத்துக்கு தொடங்க வைக்க வந்தப்ப நீங்க எதுக்கு வெள்ளை கொடையோட போய் வரவேற்றீங்க? அன்னைக்கு நாட்டின் பிரதமர் மோடியை நீங்க நிக்க வச்சு கேள்வி கேட்டதுனால வெள்ளப்பெருக்கில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கான நதிநீர் உரிமையை, எங்களுக்கான இந்த நிதி பொருளாதாரத்தை, எங்களுக்கான இந்த நிவாரண தொகையை கொடுக்காது, எதுக்கு நீங்க இங்க தமிழ்நாட்டுக்கு வர்றீங்க? நாட்டின் பிரதமர் மோடியை நேருக்கு நேரா ஐயா ஸ்டாலின் கேட்டிருக்கலாமே. அன்னைக்கு கேட்கல, இன்னைக்கு விமர்சிக்கிறாரு. அதுக்கு பதில் இந்த பக்கம் அண்ட புழுகு அண்ணாமலை சொல்றாரு, நீங்க வந்து எங்களை வேடந்தாங்கல் பறவைகள்னு சொல்றீங்க, நாங்க உங்களை வந்து கோபாலபுரத்து எலிகள்னு சொல்றோம், பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேள்வியை கேட்கிறாரு. நீங்க என்னங்கடா அப்ப நடத்திக்கிட்டு இருக்கீங்க? டேய், ரெண்டு பேரும் இந்த மண்ணுக்கு தேவையில்லாதவங்க தான். பாஜக மத்தியில என்ன செய்யுதோ அதை தான் தமிழ்நாட்டுல திமுக செய்யுது. இந்த பகுதியில குறிப்பா அதிகமாக இந்த அரியலூர், ஜெயங்கொண்டம் இந்த பகுதியில அதிகமாக சிமெண்ட் ஆலைகள் இருக்கு. இந்த சிமெண்ட் ஆலைகளால அந்த மக்கள் பாதிக்கப்படுறான். இது திமுகவுக்கு தெரியுமா தெரியாது? விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, திமுகவுக்கு தெரியுமா தெரியாது? ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாம் தெரியும். உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒண்ணும் தெரியாது, அவரை விட்டுருவோம். திமுகவை இத்தனை ஆண்டு காலம் நாங்க கட்டுக்குள்ள வச்சிருக்கோம். 50 ஆண்டுகளாக அண்ணாவின் கரம் பிடித்து நான் அரசியலை பகிர்ந்துகிட்டேன்னு சொல்றேன் ஐயா மு க ஸ்டாலின். அண்ணா கிட்ட 50 காசு ஆட்டையை போட்ட திருடர் திருவையாளர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் சொல்லலைங்க, அவரே சொல்லியிருக்காரு. அண்ணா டீ வாங்க காசு கொடுப்பாரு, அந்த காசுல எட்டனாவ நான் எடுத்து பாக்கெட்ல போட்டு வச்சுக்குவேன், திருடி வச்சுக்குவேன்னு அந்த திருடர் தான் சொல்லியிருக்காரு. அண்ணா கிட்ட ஆட்டையை போட்ட திருடர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த விவசாய நிலம் பாதிப்புக்குள்ளாவது, இங்க இருக்கிற விவசாயம் பாதிக்கப்படுதுன்னு தெரியுமா தெரியும்? என்எல்சியில எங்களுக்கான உரிமை இல்லாது வடமாநிலத்தவர் தொடர்ச்சியாக அங்க வேலைக்கு பணியமர்த்தப்படுறாங்கிறது தெரியுமா தெரியாதா? இதையெல்லாம் என்னைக்காவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐயா நம்ம அண்ணன் திருமாவளவன் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரா? ஒரு கேள்வி கேட்டுக்காரா வடமாநிலத்தவருக்கு ஏன் வேலை கொடுக்குறேன்னு? ஆனா வாய் திறந்து பேசுறது இல்ல. கேட்டால் வடமாநில தொழிலாளர்களும் பாவம், தொழிலாளிகள் தானே, அவங்க தொழிலாளிகள் தான். என்னுடைய வளத்துல என்னுடைய நிலத்துல எனக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இன்னொருத்தருக்கு நீ வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னா இதை நாங்க எப்படி ஏற்பது? இந்த படத்துல கேட்பாங்கல்ல, கஞ்சா கருப்பிட்ட கேட்பாங்கல்ல, ஏண்டா ஓ மூட்டு புள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்க வக்கில்ல, ஆட்டக்காரிக்கு 500 ரூபாயாடா பஞ்சாயத்துங்கிற மாதிரி நீ இந்த நாட்டு இளைஞர்களுக்கே வேலை வாய்ப்பு கொடுக்கல, அவனுக்கு நீ வேலை வாய்ப்பு கொடுப்ப ஏன் நிலத்துலன்னா இதுக்கு தான் ஜம்புலிங்க முதலியார் எங்க நிலத்தை கொடுத்தாரா? எங்க நிலத்தை கொடுத்து இந்த மண்ணை மீட்கணும், இந்த இருக்கிற பொருளாதாரத்தை மீட்கணும்னு இதுக்கு தான் கொடுத்தாரா? நாட்டின் பிரதமர் மோடி சொன்னாருங்க, நான் கருப்பு பணத்தெல்லாம் மீட்டுவேன். உண்மையிலுமே ஐயா மோடி அவர்கள் டீ கடையில டீ மாஸ்டரா வேலை பார்த்ததுக்கு பதிலா நல்ல கடையில வடை போடுற மாஸ்டரா இருந்தாருன்னா அந்த வடை தான் உலகத்தில் தர சிறந்த வடையா இருந்திருக்கும், நல்ல விற்பனையா இருக்கும். அப்படி 2013 ஒரு கட்டுரை ஒண்ணு வெளியிடுறாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற பேப்பர்ல ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில சொல்றாங்க, டீ கடையில இருந்து பிரதமர் வரை இங்க இருக்கிற நம்ம டீ கடைக்கார அண்ணாச்சிகள்லாம் அப்பா அப்படி டீ கடை போட்டா நம்ம பிரதமர் மோடி ஆயிரலாம், மோடி மாதிரி நம்மளும் பிரதமர் ஆயிரலாம். அப்ப அவரை நம்ம ஆளுங்கெல்லாம் டீ வித்த ஒரு பிரதமர் ஆயிட்டுவாரு அப்படின்னு நம்பி வட மாநிலத்திற்கெல்லாம் ஓட்டு போட்டு ஐயா பிரதமர் மோடியை தேர்ந்தெடுத்தான். 15 லட்சம் ரூபா நான் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலையும் போடுவேன்னு சொன்ன நாட்டின் பிரதமர் ஐயா மோடி இதுவரை 15 லட்சம் வேண்டாம், ஒரு 5 லட்சம் போட்டிருக்காரா? ஆனா 6000 ரூபா, 5000, 2000, 1000, 10 காசு போடல. ஆனால் கருப்பு பணத்தை மீட்டுவாரு மோடி. கருப்பு பணத்தை எங்க இருந்து மீட்பாரு? உலக சுவிஸ் வங்கியில இருக்குது, அந்த பணத்தை மீட்பேன். அதுக்கு முதல்ல அறிக்கையில வெளியிடுங்க. இங்க இந்த நாட்டுல விஜய் மல்லையா, லலித் மோடி, நிரவ் மோடி என்று எண்ணற்ற நபர்கள் இந்த நாட்டினுடைய காசை எடுத்துக்கிட்டு வங்கியில கடன் வாங்கிட்டு ஓடி போய் தலைமறைவாயிட்டான். அவனை கைது பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்கு இந்த ஐயா மோடியால முடிஞ்சதா? 10 ஆண்டு காலம் அதிகாரத்துல இருக்கீங்க. விஜய் மல்லையா ஓடி போய் 8 ஆண்டுகள் ஆகுது. இந்த 8 ஆண்டு காலகட்டத்தில் அங்க லண்டன்ல நீதிமன்றத்தில் வாதாடிய நீங்க கைது பண்ணி விஜய் மல்லையாவை ஏன் இந்தியாக்குள்ள கொண்டு வர முடியல? அற்ப விஜய் மல்லையாங்கிற ஒரு முதலாளியை 9,000 கோடி ஏமாத்தினவனை இந்தியாக்குள்ள கொண்டு வர முடியாத இந்த நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி கருப்பு பணத்தை எப்படி மீட்ப? கருப்பு பணத்தை மீட்பது நீ அவ்வளவு சுலபமா நீ எண்ண முடியாது. 500 1000 செல்லாது, கருப்பு பணம் ஒளிஞ்சிரும். 500,000 செல்லாதுன்னு சொன்ன அன்னைக்கு வங்கி வாசல்ல நின்னு உயிர் விட்டவர்களுக்கு யாரா பதில் சொல்றது? அன்னைக்கு பெற்ற தகப்பனுக்கு மருத்துவம் பார்க்க முடியாம, பெத்த பிள்ளைக்கு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல பணம் கட்ட முடியாம அன்னைக்கு பரிதவிச்சு நின்ன அவர்களுடைய அந்த கண்ணீருக்கு நாட்டின் பிரதமர் மோடி பதில் சொல்வாரா? நாட்டின் பிரதமர் மோடி கருப்பு பணத்தை மீட்கிறதுக்கு 500,000 செல்லாதுன்னு சொன்ன நீ 2000 ரூபாய் நோட்டு கொண்டு வரேன்னு சொன்ன நீ இன்னைக்கு 2000 ரூபாய் நோட்டும் செல்லாதுன்னு சொல்ல போறியே, எதுக்காக? அப்போ கருப்பு பணத்தை மீட்டுட்டீங்களா? சும்மா அள்ளி விடுறதுங்க. இதே ஐயா மோடி கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஐயா 15 லட்சம் ரூபாய் போடுவேன்னு சொன்னீங்க, 500,000 செல்லாதுன்னு சொன்னீங்க, கருப்பு பணத்தை மீட்டுவேன்னு சொன்னீங்க, ஆனா எதுவுமே நடக்கலையே அப்படின்னு கேட்டப்ப மோடி பதில் சொல்லாம அமித்ஷாவை பதில் சொல்ல சொல்றாரு. அமித்ஷா சொல்றாரு, நீங்க நம்பிட்டீங்களா? நாங்க சும்மா அவ்வளவு சொன்னோங்க, பிள்ளைங்க பலூன் கேட்டுச்சுன்னா, விளையாட்டு சாமான் கேட்டுச்சுன்னா கூட்டு போய் ஒரு பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து அப்புறம் வாங்கி தரேன் போன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டு போவோம்ல. அப்படி நான் ஏமாத்தினங்க. தேர்தல் ஜூம்லாக்கு சும்மா விளையாட்டா சொன்னேன், அதை நம்பி ஓட்டு போடுவாங்க நாங்க நினைச்சு கூட பார்க்கலன்னு அமித்ஷா சொல்றாரு. நிதின் கட்கரிங்கிற அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு, நாங்க நம்பலங்க, இந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நம்பித்தான் இதெல்லாம் சொன்னோம். ஒரு 15 லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னாலாவது எவனாவது 10 பேர் ஓட்டு போடுவான்னு நினைச்சு சொன்னோம். ஆனா அவங்க இப்படி ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வைப்பாங்க, நாங்க அதிகாரத்துக்கு வருவோங்கிறது எங்களுக்கு தெரியாம போச்சு அப்படின்னு நிதின் கட்கரி சொல்றாரு. அப்ப பாஜக மோடியை ஒரு பின்பமா காமிச்சு மோடி வர்றாரு. அதுல இங்க தமிழ்நாட்டுல அண்டப்புழுகு சொல்றாரு, மீண்டும் மோடி வேண்டும் மோடி. எங்களுக்கு எந்த மோடியும் வேண்டாம், எந்த ஜாடியும் வேண்டாம், அங்கிட்டு ஓரமா போடின்னு தான் சொல்ல தோணுது. எதுக்கு நீ வர்ற இந்த மண்ணுக்கு? ஐயா மோடி அவர்கள் நாங்கள் சென்னை பெருவெள்ளத்தில் தத்தளிக்க பொழுது, மிக்சாம் புயல்ல பாதிக்கப்பட்ட பொழுது, குரங்கணி காட்டுத்தீ விபத்துல பாதிக்கப்பட்ட பொழுது, ஒக்கி புயல்ல 1000 மீனவர்கள் கடலுக்குள்ள போனப்போ, வர்தா புயல் வந்தப்போ நாங்க நாடே தரிசாகி நின்னப்போ, அப்பெல்லாம் வராத நாட்டின் பிரதமர் ஐயா மோடி, அப்பெல்லாம் வராத நிர்மலா சீதாராமன், அப்பெல்லாம் வராத JP Nadda, அப்பெல்லாம் வராத அமித்ஷா இன்னைக்கு தேர்தலில் ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு வர்றீங்கன்னா உங்களை எப்படி நாங்கள் நம்ப முடியும்? எப்படி இந்த மக்கள் நம்புறீங்க? பாஜகவை வெளில வச்சுட்டா பாஜக இந்தியாவை பாதுகாக்கும். இந்தியாவை எப்படி பாதுகாக்கும் பாஜக? பாஜகவிட்ட இருந்து தான் இந்தியாவையே பாதுகாக்க வேண்டிய சூழல்ல இந்த மண்ணும் மக்களும் இருக்கும். பாஜக குறைந்தபட்சம் எந்த செயல் திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க? ஏதாவது ஒண்ணு வீடு கட்டி கொடுக்கிற திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கலாம். வீடு கட்டி கொடுக்கிற திட்டத்தில் எல்லாருக்கும் வீடு போய் சேர்ந்துருச்சா? இப்ப தேர்தல் அறிக்கை நேத்து கொடுத்ததுல பாஜக சொல்லுது, 3 கோடி பேருக்கு நாங்கள் புதிதாக வீடுகள் இலவசமாக கட்டி கொடுப்போம். அப்ப இத்தனை நாளா காசு வாங்கிட்டு தான் கட்டி கொடுத்தியா? அப்ப காசு வாங்கிட்டு கட்டி கொடுக்கறதுக்கு பேர் மத்திய அரசாங்கத்தின் திட்டமா? நீங்கள் வீடற்றவர்களே இல்லாத நிலையை 2020க்குள்ள உருவாக்கும்னு நாட்டின் பிரதமர் மோடி சூழலைத்தார 2014 தேர்தலப்ப. அப்ப 6 வருஷம், இப்போ ஒரு 4 வருஷம், 10 வருஷமா இதை சரி செய்யாது ஐயா நாட்டின் பிரதமர் மோடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? அவரை காமிச்சு இங்க திமுக பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், பாஜகவுக்கு ஓட்டு போட்டா, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துரும், என்னென்னமோ சொல்லி பாக்குறேன். பாஜக இந்த மண்ணுல ஒரு பொழுதும் வெல்ல முடியாது. அது வெல்றதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏன்னா பாஜகவுக்கு அடிப்படை சித்தாந்தம் கிடையாது. அவனுக்கு 3 விஷயம் தான். ஒண்ணு மாடு, அதுவும் பசுமாடு, இன்னொன்னு மாட்டு மூத்திரம், இன்னொன்னு மாட்டு சாணி. இந்த 3 மட்டும் இல்லைன்னா பிஜேபிக்கு அரசியலே கிடையாது. இதை வைத்துத்தான் அரசியல் செய்வாங்க. மதத்தை வைத்து அரசியல் செய்வான், சாதியை வைத்து அரசியல் செய்வான். இதே ராஜ்புத்துங்கிற ஒரு சமூகம் ஒட்டுமொத்தமாக திரண்டெழுது ஒரு வாரமா போராட்டம் பண்ணிட்டு இருக்கான் வட மாநிலத்துல. ராஜ்புத் சமூகம் குறித்து பாஜகவுடைய அமைச்சர் ஒருத்தர் தவறா பேசிட்டாருன்னு ஒரு வார காலகட்டமா ராஜ்புத் சமூகம் போராடிட்டு இருக்கான். திமுக பிஜேபியை வீழ்த்துற திமுக இந்த ராஜ்புத் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் போராடுவதை உங்க இடத்துல சொல்றாங்களான்னு பாருங்க. ஐயா மு க ஸ்டாலின் எங்கேயாவது பேசியிருக்காரா? உதயநிதி ஸ்டாலின் எங்கேயாவது பேசியிருக்காரா? பேச மாட்டாங்க. பிஜேபியை வளர்த்து விடுவதுதான் திமுகவினுடைய வேலையே. பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? இதே வாஜ்பாய ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு கொண்டாடியது கலைஞர் கருணாநிதி. குஜராத் கலவரம் குறித்து நீங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தினால் சீக்கிய படுகொலை குறித்து விவாதம் நடத்துவோம்னு திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கும்போது எங்க தெருவுல போனா நாய் கூட திரும்பி பார்க்காதுங்க. அந்த ஹெச் ராஜான்னு ஒருத்தர், அந்த ஹெச் ராஜாவை நான் சட்டமன்றத்துக்குள்ள உள்ள கூட்டிட்டு போனது யாரு? இதே திமுக கூட்டணி. நல்ல கண்ணுவை தோற்கடிச்சு சிபி ராதாகிருஷ்ணனை வெல்ல வச்சது யாரு? இதே திமுக கூட்டணி. இதே திமுக கூட்டணி இப்ப மோகன் பகவத்னு ஒரு RSS இயக்கத்தின் தலைவன் அவன் மதுரைக்கு வர்றான்னு இவர்கள் ஆட்சிக்கு வந்த 6 மாத காலகட்டத்துல மோகன் பகவத் வர்றாருன்னு மதுரை சாலைகளை தூய்மைப்படுத்துங்க, மின் விளக்குகளை சரி செய்யுங்க, அங்க இருக்கிற எல்லாத்தையும் தூய்மையாக வச்சுக்கோங்க, குப்பைகள் இல்லாத ஒரு மாவட்டமாக பார்த்துக்கங்க அப்படின்னு மோகன் பகவத்துக்காக அரசாணை பிறப்பிக்கிறாங்க. அரசாணை. அந்த மோகன் பகவத் யார் தெரியுமா? 2003ல சம்ஜுதா எக்ஸ்பிரஸ்ங்கிற ஒரு ட்ரெயின், அது இந்தியாவையும் பாகிஸ்தானையும் இணைக்கக்கூடிய ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயின்ல 200 பேர் சாவதற்கு காரணமாக இருந்த அசீமானந்தா அப்படிங்கிற தீவிரவாதி, RSS இயக்கத்தை சார்ந்த அந்த தீவிரவாதிக்கு ஆயுதம் கொடுத்து குண்டு கொடுத்து கொலை செய்ய 200 இஸ்லாமியர்களை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய அந்த மோகன் பகவத்துக்கு நீங்க வரவேற்பு கொடுக்குறீங்கன்னா நீங்க யாருக்கான ஆளு? திமுக. ஆம்பூர்ல பிரியாணி திருவிழா போடுறேன் நீங்களே, மாட்டுக்கறி பிரியாணி திருவிழா போடுறோம் அப்படின்னு. மாட்டுக்கறி பிரியாணி திருவிழாவை அங்க இருக்கிற ஒரு இந்து மகாசபை அப்படிங்கிற ஒரு இயக்கம், ஒரு லெட்டர் பேடு கட்சி, லெட்டர் பேடு இயக்கம் கோரிக்கை வச்சதுனால அந்த திருவிழாவே நிறுத்திட்டான். ஏன்டா நிறுத்தினீங்கன்னு கேட்டா மழை பெய்யுதுன்னா. அவன் சொல்லி 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷமா ஆம்பூர்ல தொடர்ச்சியா மழை பெஞ்சதுன்னா இன்னைக்கு தமிழ்நாடே முழுக்க வெள்ளக்காடால இருந்திருக்கும். அப்ப அதுலயும் போய் இந்த திமுக பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொல்றதெல்லாம் போலி வேஷம், போலி பின்பம். இவர்களால் எதையும் செய்ய முடியாது. நாட்டின் பிரதமர் மோடி பொருளாதார வளர்ச்சி கொண்டு வரேன்னாரு. இதே நாட்டின் பிரதமர் மோடி 2020ல இந்தியா வல்லரசாகும், அப்துல் கலாம் கனவு கண்டிருக்காரு, அந்த கனவை மெய்ப்பிக்க போறது நாங்க தான், 2020ல இது நடக்கும்னு சொன்னாரு. இப்ப பத்திரிகையாளர் கேட்கறாங்க, ஐயா 2020ல இந்தியா வல்லரசாகும்னு சொன்னீங்களே, இன்னும் நடக்கலையே. இப்ப நடக்கலைன்னா அடுத்து 2047ல நாங்க கொண்டு வந்துருவோம். சரி, 2047ல நடக்கலைன்னா அது 2067ல கொண்டு வந்துருவாங்க. சரி, 2067 வாய்ப்பு இல்லைன்னா 2087 ஆயிருங்க. தம்பிராமையா கும்கி படத்துல போய் கேட்பார்ல, ஜாதகம் கேட்பார்ல, 52 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அதுக்கப்புறம் அதுவே பழகிடும். அது போல பாஜக சொல்லிட்டு இருக்கான், அது இப்ப ஆகலைன்னா அப்புறம் ஆகுங்க. எப்போ ஆகும்? பாஜக ஆட்சியில வரைக்கும் இந்தியா வல்லரசாகாது. வளரும் நாடுகள் பட்டியல இருந்து இந்தியாவை தூக்கி விட்டு போயிட்டான். இந்தியா வளருகின்ற தேசமே கிடையாதுன்னு போயிட்டான். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் கையில் அதிகாரத்தை கொடுத்து நீங்கள் என்ன மாற்றத்தை விளைவிக்க போறீங்க? இவர்களுக்கு மாற்று ராகுல் காந்தி, இவர்களுக்கு மாற்று காங்கிரஸ், இவர்களுக்கு மாற்று திமுக, இந்தியா கூட்டணி. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
அப்ப இந்தியா கூட்டணி வந்து நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்துருவோங்கிறாங்க. இதே இந்தியா கூட்டணி காங்கிரஸ், இந்த காங்கிரஸோடு 2004 இருந்து 2014 வரை இந்த திமுக கூட்டணியில இருந்துச்சா இல்லையா? அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்த மண்ணுமுட்டி மன்மோகன் சிங் கிட்ட கேட்டு பெறாத உரிமையை அடுத்த 5 ஆண்டு காலத்துல காங்கிரஸ் பெற்றுக் கொடுத்துரும்னு எப்படி நம்ப முடியும்? இன்னைக்கு நாட்டின் பிரதமர் மோடி சொல்றாரு, கச்சத்தீவை கொடுத்தது வருத்தமா இருக்குதுங்க, 1974 கச்சத்தீவை கொடுத்தது தப்பு தான் அப்படின்னு. என்னமோ நேத்து நைட்டு தான் சமத்துவ மக்கள் கட்சியை கலைச்சு ஐயா வந்து பிஜேபியில சேர்ந்தது மாதிரி நாட்டாம சரத்குமார், அது போல கச்சத்தீவை நேற்று இரவு தான் பிரிச்சு கொடுத்தது போல இது 1974 கொடுக்கப்பட்டதுக்கு இப்ப வருத்தம் தெரிவிக்கிறாரு. 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட நரேந்திர மோடிக்கு தெரியாது கச்சத்தீவு கொடுக்கப்பட்டிருக்குன்னு. 800க்கும் மேற்பட்ட மீனவன் என்னுடைய கடலில் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு காரணம் இந்த கச்சத்தீவு பறி போனதுதான் நாட்டின் பிரதமருக்கு தெரியாது. இது எதுவுமே தெரியலன்னா நீங்க எதுக்கு பிரதமராக 10 ஆண்டு காலம் இருந்தீங்க? புல்லு புடுங்கிறதுக்கா இல்ல வேற ஏதாவது சிறைக்கிறதுக்கு இருக்கிறீங்களா முதல் பிரதமராக? இன்னைக்கு பேசுறாங்க திமுக கூட்டணி. அன்னைக்கு நாங்கள் வலுவான கண்டனங்களை எதிர்த்தோம், எழுப்பினோம். என்ன வலுவான கண்டனம்னு கேட்டா, கருணாநிதி கடிதம் எழுதினாராம். காங்கிரஸை எதிர்த்து கலைஞர் கருணாநிதி கடிதம் எழுதினாரு. இதுதாங்க கடுமையான போராட்டம். கச்சத்தீவு என்னமோ கோபாலபுரத்து சொத்து மாதிரியும், கச்சத்தீவுங்கிறது என்னமோ சிஎன்டி காலனி வீடு மாதிரியும், கச்சத்தீவு என்பதோ சும்மா ஐயா ஸ்டாலினுடைய குடும்ப சொத்து போலவும் நாங்க கண்டிச்சோம். இங்க கண்டிக்கிறது முக்கியம் இல்லையா? அது எங்கள் நிலம், எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்து. அந்த சொத்தை யாரோ ஒரு இலங்கை மன்னருக்கு, யாரோ ஒரு இலங்கை அதிபருக்கு இந்த அரசாங்கம் தூக்கி கொடுத்தது தவறு. அதை கேட்டு பெற்றுத்தர வக்கில் 50 வருஷமா இப்ப காங்கிரஸ் நாடகம் போடுறது கச்சத்தீவை மீட்போம். 79 தேர்தல் அறிக்கையில இருந்து திமுக கொடுக்குதுங்க. 79ல இருந்து கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம். முன்னாடி இருக்கிற அட்டப்படத்தை மட்டும் மாத்திட்டு உள்ள இருக்கிற செய்தி அப்படியே நீங்க எடுத்து வழக்காடு மொழியாக மாற்றுவோம், பண்பாட்டு மொழியாக தமிழ்ல வந்து நாங்க கோவிலுக்குள்ள ஒழிக்க வைப்போம், இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கான். 79ல இருந்து இப்ப 2024 வரைக்கும் இப்ப வரைக்கும் 45 ஆண்டு காலமாக ஒரே தேர்தல் அறிக்கையை கொடுக்குறான். Xerox copy. கடந்த தேர்தல் அறிக்கைக்கும் திமுக என்ன தெரியுமா மாறுபாடு? ஒன்னே ஒண்ணுதான், அட்டைப்படம். அட்டைப்படத்துல கலைஞர் கருணாநிதி கிட்ட விக்கு வைக்காம ஸ்டாலின் கை கொடுத்துட்டு இருந்தார் 2019 நாடாளுமன்ற தேர்தலில். இப்ப 2024 சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர் விக்கு மாட்டிக்கிட்டு தனியா நிக்கிறாரு. கலைஞர் கருணாநிதி படத்தை ஓரமா போட்டிருக்காங்க. அவ்வளவுதான் மாற்றம் தேர்தல் அறிக்கையில. எத்தனை ஆண்டு காலம் இந்த மக்களை ஏமாத்துவ?
கச்சத்தீவுல ஒவ்வொரு தடவை உயிர் போகும் பொழுதும், ஒவ்வொரு தடவை ராமேஸ்வரம் மீனவர் கைது செய்யப்படும் பொழுதும் கொதித்தெழுந்தார்களா இவர்கள்? திமுக காங்கிரஸ் கூட்டணி. இன்னைக்கு காங்கிரஸ் ராகுல் காந்தி பேசுறார் தமிழ்நாட்டில் வந்து, தமிழ் மொழியின் மீது நீங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை, தமிழ் மொழி மீது நீங்கள் நடத்தக்கூடிய தாக்குதல் தமிழர்கள் மீதான தாக்குதலாக நான் கருதுறேன், அதை ஒருபொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு பேசுற காங்கிரசின் தலைவர், செயல் தலைவர், அது டம்மி தலைவர் கூட வச்சுக்கோ, ராகுல் காந்தி இன்னைக்கு பேசுறவரு, காவேரி நாங்க தண்ணி கேட்கும் பொழுது எங்களை அடிச்சாங்களே, அன்னைக்கு இதே தமிழர்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க, அன்னைக்கு இதே தமிழர்கள் தான் தாக்கப்பட்டாங்க. ஓட்டுநர் இங்க இருந்து போனவன நடு சாலையில லாரிக்கு முன்னாடி நிக்க வச்சு அரை நிர்வாணப்படுத்தி கன்னத்துல அரைஞ்சு காவிரி கண்ணனுடைய சொத்துன்னு சொல்ல சொல்லி அடிச்சானே, அன்னைக்கு இந்த திருவாளர் ராகுல் காந்தி, அன்னைக்கு இந்த தேசத்தை பார்க்க வந்த இந்த தேவ தூதர் ஒரு வார்த்தை கண்டிச்சு நாடாளுமன்றத்திலேயோ அல்லது இங்க இருக்கிற காங்கிரஸ் காரர்கிட்டயோ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட இடத்திலேயோ ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? அன்னைக்கு பேசாத நீங்க இன்னைக்கு ஏன் பேசுறீங்க? அற்ப வாக்கு அரசியல், வாக்கு அரசியலுக்காக எதை வேணாலும் பேசுவான். காவிரியில தண்ணி நதிநீர் உரிமை கிடையாதுன்னு அங்க இருக்கிற முதல்வர் சொல்றாரு, துணை முதலமைச்சர் சொல்றாரு, நீ என்ன போறானாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாதுங்கிறாரு. ராகுல் காந்தி கண்டிச்சது உண்டா? காங்கிரஸ் கட்சியினர் அங்க இருக்கிறவங்களை கூப்பிட்டு அப்பெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, இந்தியாங்கிறது ஒரு கூட்டாட்சி நாடு, இது ஒன்றிய அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்டது, பல தேசிய இனங்களின் ஒன்றியம், இதுல எல்லாருக்குமான பங்கீடு இருக்கு, எல்லாருக்குமான உரிமை இருக்கு, அந்த உரிமையை கொடுக்கிறது தான் காங்கிரஸ் அரசாங்கத்துடைய நோக்கம், அதனால நீங்க அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை ராகுல் காந்தி பேசியிருக்கிறாரா? எதையுமே செய்யாத இவர்களை நம்பி நம்பி வாக்களித்து ஏமாந்தது போதும். இத்தனை ஆண்டு காலம் ஏமாந்துட்டீங்க, தொடர்ச்சியா 75 வருஷமா ஏமாந்த இந்த மக்கள் மாற்றத்தை நோக்கி இந்த தேர்தலில் நகருங்க. மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் உங்க வாக்குகளை செலுத்துங்க. அண்ணன் திருமாவளவனுக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்துக்கு அனுப்பிட்டீங்க, எந்த மாற்றமும் இல்லை. என்எல்சிகளுக்கான உரிமைகள் இன்னும் வரல. இன்னும் இங்க இருக்கிற இந்த சிமெண்ட் ஆலைகளை இழுத்து மூடுவதற்கு நிரந்தர தீர்மானம் நிறைவேற்றப்படல. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு நிரந்தர தீர்வு இல்லை. இப்படி எந்த தீர்வையுமே விளைவிக்காத இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணடிக்காதீங்க, போதும். பாஜகவுக்கு நீங்க வாக்களிச்சிருக்கீங்க, ஏற்கனவே பாஜக அதிகாரத்துக்கு போயிருக்கு. அதிகாரத்தில் இருந்த பாஜகவுக்கும் அதிகாரத்தில் இருந்த இந்த காங்கிரஸ் திமுக அதிமுக கூட்டணிகளுக்கு நீங்கள் வாக்களித்து அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்தி வீணடிச்சிடாதீங்க. திருப்பி அதான் சொல்றோம், எப்பொழுதும் நீங்கள் சொல்றதா முதல்ல சொன்னது போல ஜெயிக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றேன். நீங்க இந்த முறை பாராளுமன்றத்தை அலங்கரிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அக்கா ஜான்சிராணி அவர்களை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. தேர்தல் நாள் 19/4/2024, அந்த தேர்தல் நாள் அன்று நீங்கள் வாக்கு செலுத்துறது உங்களுடைய ஜனநாயக கடமை. அந்த ஜனநாயக கடமையில நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களிப்பது உங்களுடைய வரலாற்று கடமை. வரலாற்று கடமையை நிறைவேற்றுங்கள். உள்ள நரேந்திர மோடியோ அமித்ஷாவோ நிர்மலா சீதாராமனோ ராஜ்நாத் சிங்கோ ராகுல் காந்தியோ மன்மோகன் சிங்கோ அம்மையார் சோனியா காந்தியோ நாடாளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அக்கா ஜான்சிராணி எழுப்புகின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம பதறி சதறி ஓடுறதை பார்க்கணும்னா ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்த அக்கா ஜான்சிராணியை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்கள். கட்டாயம் நாடாளுமன்றத்தை நாம் தமிழர் மன்றமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.